ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கிச்சனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தாங்க பார்க்க போகிறோம். நைஃப் ஷார்ப்னருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி ஒன்றுங்க. இது நாங்கள் வாங்கி பர்சனலாக வந்து யூஸ் பண்ணியிருக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குங்க. அதனால தான் ஷேர் பண்ணுறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் மூணு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்கங்க. ப்ரீப்பு, அதுக்கப்புறம் ஷார்ப்னர், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷு. இதில் நீங்கள் வந்து ஷார்ப் பண்ணிங்கன்னா நைஃப் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குங்க. நீங்கள் வந்து கடையில் கொடுத்து ஷார்ப் பண்ணுறதுக்கு நம்ம வீட்லேயே இது வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடிக்கடி நம்ம வந்து நைஃப் வந்து மாற்றவும் தேவையில்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிஜிஎன் பிராண்டில் வந்து நைஃப் செட்டு தாங்க வந்து வாங்கியிருக்கோங்க. உட்டனில் வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்கங்க. ஒரு சிஸ்ஸரு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் நைஃப் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கு ஒன்றும், அடுத்தது ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுறதுக்கு ஒன்றும், அப்புறம் வந்து நம்ம வேறு எதுக்காவது வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி நைனுங்க. இந்த ரெண்டு பொருள் வந்து நான் அமேசானில் தான் வாங்கினேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.